Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம மல்லி 1 லட்ச ரூபா திருடிட்டாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்து விஜய் அக்கௌண்ட்லேருந்து 1 லட்ச ரூபா திருடி அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்களோட பணபலத்தை பயன்படுத்தி மல்லி பேரில் பொய்யான ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. பொய்யான மீன்ஸ் மல்லிக்கே தெரியாமல் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி விஜய் அக்கௌண்ட்லேருந்து, ஏன்னா மல்லி தானே அவங்களோட மனைவி அப்படின்ற அந்த உரிமையை வச்சு 1 லட்ச ரூபா அவர் அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ராவல் பண்ணி அதை வந்து மல்லியோட பேரில் ஒரு அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி அதை வந்து ஒரு போஸ்டல் ஆஃபீஸர் மூலயமா வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. இது எதுவுமே தெரியாத நம்மளோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து நேராக ஹாலில் எல்லாரும் நிற்கிற போது வந்து மல்லி ஏதோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தமே தான் வந்துருச்சுன்னு கொண்டு வந்து கொடுக்க, அதை பார்த்து விஜய் மூஞ்சிலே தூக்கி அடிக்கிறாருங்க. ஏன் என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு கேட்க அப்போ சொல்கிறாரு, என் அக்கௌண்ட்லேருந்து 1 லட்ச ரூபா திருடு போயிடுச்சு, என்னோட வக்கீலுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னோட ஃப்ரெண்டுக்கு கேட்டேன், கார்டை பிளாக் பண்ண சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த டைமில் வீட்டில் வந்து சொல்லும்போது தான் தெரியுது, இந்த திருட்டு வேலையை நீ தான் பண்ணியிருக்க, உன் மேலே ஒரு மரியாதை இருந்துச்சு, மதிப்பு இருந்துச்சு, எல்லாத்தையும் இப்படி கெடுத்துக்கிட்டே மல்லி, கேவலம் பணத்துக்காக இப்படி பண்ணிட்டியான்னு சொல்ல நம்ம மல்லி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு முழிக்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் பண்ணது யாருன்னு பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. ஏன்னா மல்லிக்கு வந்து குழவியை வச்சு மல்லியோட வாழ்க்கையை கெடுக்கணும், அவளை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. பட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் எப்படியாவது மல்லியை இன்னும் கெட்டவளாக இங்கே காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏன்னா மல்லி பொழைச்சி நல்லா வந்துட்டாங்க, அதனால் மல்லியோட பேரை இன்னும் டேமேஜ் பண்ணணும், ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் இந்த ஐடியா கிடைக்குது. ஸோ அதனால் மல்லி 1 லட்சத்தை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழியை போடுறாங்க. இப்படி போட்டால் நம்ம மல்லி எப்படியும் விஜய் வெறுத்துருவார், அதனால் தனியாக போயிடுவாங்க, அதனால் நமக்கு எப்படி பார்த்தாலும் பெனிஃபிட் தான், திருட்டு பட்டம் கட்டி வெளியே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியோட சதி ஓரளவுக்கு வெற்றிகரமாக தாங்க போகுது. ஆனால் அது நிலைக்குமா? இதை நம்ம விஜய் ஏற்று போகிறா? ஏன்னா மல்லிக்கு ஒழுங்காக எழுத படிக்கவே தெரியாது. அப்படி இருக்கிற மல்லி போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த அளவுக்கு ஸ்கேம் பண்ணுற அளவுக்கு மல்லிக்கு டேலண்ட்டு கிடையாதுங்க. மல்லிக்கு 4 பேரை வாழ வச்சு தான் பழக்கமே தவிர சாவடிச்சு பழக்கம் இல்லை. அப்படி இருக்க சொல்ல இது மட்டும் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ என்னோட கருத்து கணிப்பு படி விஜய் வந்து மல்லியை கோவப்பட்டு திட்டினாலும் அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக விசாரித்து விஷயம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருவாரு நம்பிக்கை இருக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மல்லி சீரியஸாக தானடா இருந்தால் எப்படி திடீர்னு சரியான கேட்குறீங்களா? அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லைங்க. எல்லாம் நம்ம ராஜேஸ்வரியோட முட்டாள்தனமான கனவு தாங்க. அவள் சந்தோஷ கனவு கண்டுட்டு இருக்கா, ஓ மல்லிக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படி ஆயிடுச்சோ, மல்லி செத்துட்டா ஆஹா ஓஹோண்டு. அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நம்ம மல்லி பணங்காட்டு நரிங்க. எப்பேற்பட்ட சிங்க சிறுத்தை புலி வந்தாலும் பிஸ்க் பிஸ்க் அப்படின்னு தப்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்டவங்களை போயிட்டு என்ன பண்ண முடியும் உங்களால்? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நண்பர்களே, நம்ம மல்லி 1 லட்ச ரூபா திருடிட்டாங்கன்ற அந்த பொய்யான விஷயத்தில் நம்ம மல்லி எப்படி தப்புவாங்கன்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.